ராஜா உம் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. ராஜா உம் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். அதிகாலமே தேடுகிறேன், அதிகாலமே தேடுகிறேன், ஆர்வமுடன் நாடுகிறேன், ஆர்வமுடன் நாடுகிறேன். பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். உலகம் எல்லாம் மாயையா, உலகம் எல்லாம் மாயையா, உம் அன்பொன்றே போதுமையா, உம் அன்பு ஒன்றே போதுமையா. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம்.
எங்களை மிகவும் அன்பாய் நேசிக்கின்ற எங்கள் நல்ல ஆண்டவரே, அருமையான இரவு வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தேவ பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். நீர் எங்களோடு பேசும், உம்முடைய வார்த்தைகள் எங்களோடு பேசட்டும். இயேசுவின் நாமத்திலே கேட்கிற நல்ல பிதாவே,
ஆமென். ஆமென்.
நாம் திருமறையின் திவ்ய காட்சிகளிலே தேவனுக்கும் மனிதர்களுக்கும் நடந்த ஒரு சிறு விவாதத்தை நாம் பார்த்தோம். மனிதர்கள் ஆண்டவருடைய அந்த அன்புக்கு பணியாமல் அவருக்கு விலகி ஓடும் காட்சியை நாம் பார்த்தோம். தங்களுக்கென்று தேவனை விரும்பி ஏற்றுக்கொள்கிறார்கள். அன்பின் வடிவாயிருக்கிற கடவுளை விட்டுவிட்டு விக்கிரகங்களின் பின்னே ஜனங்கள் போனார்கள் என்று பார்த்தோம். விக்கிரகத்தின் பின்னே போகிறார்கள். ஏன் அன்பின் உருவான தேவன் மீது அவர்களுக்கு பிரியமில்லை? புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, இதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று சொல்லி. தேவனை தரிசிக்கிறவர்கள் மட்டும்தான் தேவனிடத்திலே அன்பு செலுத்த முடியும். தேவனிடத்திலே அன்பு செலுத்தினால்தான் தேவனுடைய அந்த அவருடைய கட்டளைகளிலே நமக்கு பிரியம் இருக்கும். அவரில் நிலைத்திருந்தால்தான் அவருடைய அன்பு நமக்குள் இருக்கும். அவருடைய அன்பு நமக்கு இருந்தால்தான் நமக்கு வந்து அவருடைய கட்டளைகள் இனிக்கும். இல்லாவிட்டால் வாழ்க்கை நமக்கு கசந்து போகும். கசந்து போன வாழ்க்கையிலே பாவம் நிறைந்திருக்கும். கடவுளுக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்முடைய இதயம் செய்யும்படியாய் நம்ம வந்து எப்பவும் அந்த மாதிரி வெறுப்போடு கசப்போடு மனமகிழ்ச்சி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்போம். இன்னைக்கு ஆஹ் நாம வந்து ஒரு மனுஷன் மாத்திரம் இதற்கு விலக்கி விலகி இருந்தான். அது எதனால அவனுடைய வாழ்க்கையிலே தேவ பிரசன்னம் அவனுக்கு இனிமையா இருந்தது என்று இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். அது நம்முடைய வாழ்க்கைக்கு நம்ம அப்ளை பண்ண போறோம். நாம் இதற்கு ஆதாரமாக யாத்ராகமம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பத்து வசனம் வரைக்கும் யாராவது ஒருவர் வாசியுங்கள்.
கர்த்தர் மோசேயை நோக்கி,
முந்தின கற்பலகைகளுக்கு ஒத்த இரண்டு கற்பலகைகளை இழைத்துக்கொள். நீ உடைத்து போட்ட முந்தின பலகைகளில் இருந்த வார்த்தைகளை அவைகளில் எழுதுவேன். விடியற்காலத்தில் நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில். உன்னோட ஒருவனும் அங்கே வரக்கூடாது. மலையில் மலையிலெங்கும் ஒருவனும் காணப்படவும் கூடாது. இந்த மலையின் சமீபத்தில் ஆடு மாடு மேயவும் கூடாது என்றார். அப்பொழுது மோசே முந்தின கற்பலகைகளுக்கு கற்பலகைகளுக்கு ஒத்த இரண்டு கற்பலகைகளை இழைத்து அதிகாலமே எழுந்திருந்து கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடியே அவ்விரண்டு கற்பலகைகளையும் தன் கையிலே எடுத்துக்கொண்டு சீனாய் மலையில் ஏறினான். கர்த்தர் ஒரு மேகத்தில் இறங்கி அங்கே அவன் அருகே நின்று கர்த்தருடைய நாமத்தை கூறினார். கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற போது அவர், கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயையும் சத்தியமும் உள்ள தேவன், ஆயிரம் தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர், குற்றவாளியை குற்றம் குற்றமற்றவனாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளிடத்திலும் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்று கூறினார். மோசே தீவிரமாக தரை மட்டும் குனிந்து பணிந்து கொண்டு, ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் எங்கள் நடுவில் ஆண்டவர் எழுந்தருள வேண்டும். இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ளவர்கள், நீரோ எங்கள் அக்கிரமத்தையும் எங்கள் பாவத்தையும் மன்னித்து எங்களை உமக்கு சுதந்திரமாக ஏற்றுக்கொள்ளும் என்றான். அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன். பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோட கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். ஆமேன்.
தேவன் வந்து மோசேக்கு தரிசனமாகிறார். மோசேக்கு ஏன் தரிசனமாகிறார்? மோசேக்கு ஏன் தரிசனமாகிறார்னா, மோசேக்கு தேவ கிருபை கிடைத்ததினாலே அவனிடத்திலே பரிசுத்தம் காணப்பட்டது. பரிசுத்தம் எப்படி மோசேக்கு காணப்பட்டது? நாம் ஏற்கனவே பார்த்தோம். தேவ கிருபை அவனுக்கு கிடைத்தது. தேவனுடைய சமூகம் அவனுக்கு அதிகமாய் கொடுக்கப்பட்டது. நம்ம எல்லாருக்கும் வந்து விஷன் இருக்கிறது. நம்ம எல்லாருக்கும் தேவன் அசாதாரணமான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கிறார். அந்த எரிகின்ற அந்த முச்செடியிலே தேவனை சந்தித்தான் மோசே. எத்தனையோ பேரு அந்த பக்கம் போயிருப்பாங்க, ஆனால் மோசேயினுடைய இதயம் ஆயத்தமாயிருந்தது. மோசேயுடைய இதயம் ஆயத்தமாய் இருந்ததினாலே எரிகின்ற முச்செடியிலே அவன் தேவனை சந்தித்தான்.
அதே மாதிரி அவனுக்கு ஒரு அசைன்மெண்ட்டை கொடுத்தார் தேவன். எத்தனையோ பேருக்கு ஆண்டவர் வந்து ஊழியங்களை கொடுக்கிறார். சவுலுக்கு கொடுத்தார், எத்தனையோ பேருக்கு கொடுத்தார், சிம்சோனுக்கு கொடுத்தாரு, எல்லாருக்கும் கொடுத்தார். ஆனா மனிதர்களுக்கு மனிதர் அந்த அந்த ஊழியத்தை எடுத்துக்கொண்டு எப்படி அவரை அறிந்து கொள்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம். ஊழியத்தை செய்துவிட்டு தேவனை அறியாமல் அவரை அவரை வந்து தெரிந்து கொள்ளாமல் நித்திரை அடைப்பவர்கள் ஏராளம். நம்ம வந்து சாலமோனுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். சாலமோன் அவன் மூலமாக தேவன் அற்புதமான காரியங்களை செய்தார். பெரிய பெரிய ப்ராஜெக்ட்லாம் ரொம்ப அற்புதமாய் முடித்து இந்த உலகத்துக்கு முன்பாக பெரிய ஞானவானாய் அவனை எழுப்பினார். எவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட்ஸ்! ஒரு தாஜ்மஹாலை வந்து கட்டி முடித்ததை இன்று வரைக்கும் ரொம்ப ஆச்சரியமாய் எல்லாரும் பேசிக்கொண்டிருக்கிறோம். உலகத்தின் பெரிய அதிசயங்கள் என்று சொல்லி நாம வந்து அந்த ப்ராஜெக்ட இன்னும் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். உலகம் ஃபுல்லா மனிதர்கள் வந்து அதை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு ப்ராஜெக்ட். அது சாலமோன் அதே மாதிரி தாஜ்மஹால் மாதிரி எத்தனையோ ப்ராஜெக்டை செய்து முடித்தான். உலகமே வியக்கும் வண்ணம் செய்து முடித்தான். எந்த அளவுக்கு தாஜ்மஹால் நின்றது, ஆனா அவன் கட்டின தேவ ஆலயம் நிற்கவில்லை, உடைத்து போடப்பட்டது. இத மாதிரி எவ்வளவோ ஆராய்ச்சிகளை செய்தான், எவ்வளவோ புத்தகங்களை எழுதினான். இவ்வளவுலாம் செய்யும்படியாய் தேவன் பயங்கரமாய் அவனோடு கூட இருந்து கிரியைகளை நடத்தியும் அவனுடைய வாழ்க்கையிலே சந்தோஷம் இல்லை. அவனுடைய வாழ்க்கையிலே ஏன் சந்தோஷம் இல்லை? எவ்வளவோ ப்ராஜெக்ட அவன் செய்து முடித்தாலும், தேவ கிருபை தேவ அதிசயம் அவனுக்கு கொடுக்கப்பட்டாலும், தேவனோடு அவனுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு நட்பு இல்லை, உறவு இல்லை. ஆனால் மோசேக்கு அப்படி இல்லை. மோசேக்கும் நிறைய ப்ராஜெக்ட் இருந்தது. மோசேயும் பெரிய பெரிய ப்ராஜெக்டை நல்லபடியாய் செய்து முடித்தான், வல்லவனாய் செய்து முடித்தான். ஆனா மோசேக்கும் சாலமோனுக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், சாலமோனுக்கு ப்ராஜெக்ட் எல்லாம் முடிந்தது, மகிமையான காரியங்கள் நடந்து முடிந்தது. ஆனால் அந்த மகிமைக்கு காரணமான அந்த தேவனை அவன் தெரிந்து கொள்ள தவறிவிட்டான்.
எல்லாவித ப்ராஜெக்ட் ஆண்டவர் வந்து மோசேக்கு இங்க சொல்றாரு, இந்த ஜனங்களோடு நான் செய்யக்கூடிய காரியம் ரொம்ப பெருசா இருக்கும்னு பேசுகிறார். ரொம்ப அற்புதங்களை செய்ய போகிறேன், ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நான் வந்து அற்புதங்களை செய்ய போகிறேன், உங்களுடைய தேசத்திற்கு அற்புதங்களை செய்ய போகிறேன். இந்த தேசம் உயர்ந்து இருக்கும், ஆசீர்வதிக்கப்பட்டதாயிருக்கும், பூமியில் உள்ள எல்லா ஜனங்களுக்கு முன்பாய் உயர்ந்திருக்கும் தேசமாய் இந்த தேசத்தை நான் மாட் இந்த மாதிரியெல்லாம் சொல்றாரு. ஆனால் இதெல்லாவற்றுக்கும் என்ன ஒரு நோக்கம்? இந்த ஜனங்கள் வந்து ஆண்டவருடைய சமூகத்துல இப்படி கேட்டிருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். ஆண்டவரை இப்படியெல்லாம் நீங்க சொல்றீங்களே, இதனுடைய நோக்கம் என்ன? ஒரு பெரிய பயங்கரமான காரியங்களெல்லாம் நடத்துவேன்னு சொல்றீங்களே, எங்களுடைய தேசத்தை உலகத்திற்கு வெளிச்சாகவும் வெளிச்சமாகவும் விளக்காகவும் மாற்றுவேன் என்று சொல்லுகிறீங்களே, எங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அற்புதங்களை செய்வேன் என்று சொல்லுங்கிறீ சொல்றீங்களப்பா, இதனுடைய நோக்கம் என்ன? எதனால் இது எங்களுக்கு நடக்கிற நடக்கிறது அப்படின்னு இவங்க கேட்டிருந்தா ஆண்டவர் சொல்லி இருப்பார். அவரை அறிகின்ற அறிவுதான் நோக்கம். எந்த ஆசீர்வாதங்களும் நம்முடைய வாழ்க்கையிலே கொடுக்கப்பட்டாலும், எந்த அற்புதங்கள் கொடுக்கப்பட்டாலும், எவ்வளவு மகத்துவமான ப்ராஜெக்ட்ஸை முடிக்க தேவன் நமக்கு கிருபை கொடுத்தாலும், எல்லாவற்றுக்கும் ஒரே ஒரு நோக்கம்தான், அவரை அறிகின்ற அறிவிலே அந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கும் போது நான் ஒரு ஸ்டெப்ல இருந்து அதை முடிக்கும் போது இன்னொரு ஸ்டெப்புக்கு வந்தா நான் ஒரு பத்து ஸ்டெப்பாவது மேலே ஏறி இருக்கணும். அவரை அறிகின்ற அறிவிலே உயர்ந்து இருக்க வேண்டும். அவருடைய அறிகின்ற அறிவிலே நான் முன்னேறி இருக்க வேண்டும். அவரை இன்னும் இன்னும் அதிகமாய் அறிகின்ற அறிவிலே நான் நான் முன்னேற வேண்டும். அதுதான் என்னுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். தேவன் வந்து தாஜ்மஹாலை மாதிரி ஒரு பெரிய ப்ராஜெக்டை நம்மிடத்திலே கொடுக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். ப்ராஜெக்டை ஆரம்பிக்கும் போது அவரை பற்றி எனக்கு ஒரு மாதிரியான ஒரு அவருடைய அவருடைய காரியங்கள் எனக்கு ஒரு மாதிரியா நிழலாட்டமாய் தெரிகிறது. ப்ராஜெக்டை முடித்த பிறகு தேவனை நான் இன்னும் தரிசி தரிசித்திருப்பேன் என்றால், தேவனை நான் இன்னும் என்னுடைய வாழ்க்கையிலே அதிகமாய் கண்டு கொண்டிருப்பேன் என்றால், அந்த ப்ராஜெக்டை முடிக்கும் போது எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும், எவ்வளோ வேதனையான பாதையிலே வந்திருப்போம். ஆனால் எல்லாவற்றிலும் அவருடைய கரம் பிடித்து நடத்துகிற கரத்தை பார்த்திருப்போம். நம்மோடு கூட உலாவுகின்ற அவருடைய காலடி ஓசைகளை கவனித்திருப்போம். நம்மோடு பேசுகின்ற அவருடைய கிருபைகளை உணர்ந்திருப்போம். நம்முடைய விரோதிகளுக்கு பதில் சொல்லுகிற அவருடைய இரக்கங்களை பார்த்திருப்போம். நமக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனை பார்த்திருப்போம். நம்மை நம்மோடு கூட வழிநடத்தி நம்மை பாதுகாக்கும்படியாய் அவர் அனுப்புகிற தூதர்களை தரிசித்திருப்போம்.
இத்தனை காரியங்களை பார்த்த நாம் அவருடைய அன்பிலே இன்னும் உயர்ந்திருப்போம். ப்ராஜெக்ட் மறைந்து போய் அவருடைய அன்பு அதிகமாய் பெருகி இருக்கும். அதனாலதான் ஆண்டவர் மோசேக்கு நிறைய ப்ராஜெக்டை கொடுத்தார். ப்ராஜெக்ட் எல்லாம் ஒவ்வொன்னா முடித்தான். ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஜனங்களை வந்து பார்வோனிடத்திலிருந்து விடுதலை செய்யறது ஒரு ப்ராஜெக்ட். அந்த விடுதலை செய்த ஜனங்களை செங்கடலை கடந்து வனாந்திரத்தை நடத்துவது ஒரு ப்ராஜெக்ட். வனாந்திரத்திலே நடத்துகின்ற ஜனங்களுக்கு முன்பாக அவங்களுக்கு வந்து பலிபீடத்தை கட்டி ஆண்டவரை பணிந்து கொள்ளும்படியான ஒரு கோப்பு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு அந்த ஒழுங்குக்குள் அவர்கள் வர வைக்க வேண்டியது ஒரு ப்ராஜெக்ட். ஆண்டவர் சொன்ன சட்ட திட்டங்களை எல்லாம் எழுதி கொடுத்து அதற்கு அந்த ஒழுங்குக்குள்ளாய் அவர்களை கொண்டு வர வேண்டியது ஒரு ப்ராஜெக்ட். எத்தனையோ லீடர்ஸ ஏற்படுத்த வேண்டியது ப்ராஜெக்ட். அவர்களுக்கெல்லாம் அவர்கள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி எழுதி கொடுப்பது ஒரு ப்ராஜெக்ட். லேவியர்களை அந்த கடவுளுடைய ஊழியத்திற்காக வைத்து ஒரு பைபிள் காலேஜ் மாதிரி நடத்தி அதற்கு ஒழுங்குபடுத்த வேண்டி எல்லா ப்ராஜெக்டையும் செய்தான் ஒன்றொன்றாய். பாருங்க, ஒரு மனிதன் வயதான காலத்துல எவ்வளவாய் உழைத்திருக்கிறான். எல்லாம் முடிந்தது, முடிந்து கொண்டே இருக்கிறது. அப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், நீ வந்து நான் உனக்கு ஜனங்கள் என் ஜனங்களுக்கு நான் கொடுப்பேன் என்ற தேசத்தை நீ பார்க்க போவதில்லை என்று சொல்லுகிறாரே. கொஞ்சம் கூட வருத்தப்படாமல் ஆண்டவர் எத்தனையோ பேர் இடத்துல ப்ராஜெக்ட் முடிக்கும் போது, எல்லா ப்ராஜெக்டும் முடிக்கும் போது அவரை வந்து சொல்றார், ஆண்டவர் வந்து எல்லாம் முடிஞ்சிடுச்சு, என்னுடைய சமூகத்துக்கு நீ வரப்போற அப்படின்னு சொல்லும் போது எல்லா கடவுளுடைய பக்தர்களும் ரொம்ப சந்தோஷமா, ஆண்டவரே நல்ல போராட்டத்தை முடி ஓடினேன், ஓட்டத்தை முடித்தேன் அப்படின்லாம் சொல்லல. எசேக்கியேலுக்கு ஆண்டவர் இப்படி சொல்லும் போது அவன் அழுகிறான். ஆண்டவரே, நான் எவ்வளவாய் உம்மை பின்பற்றினேன், எனக்கு இப்படி சொல்றீங்களே, எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் வாழ வேண்டும் என்று சொல்லுகிறான். மோசேயின் இடத்துல அப்படி சொல்றாரு. மோசே உடைய ரியாக்ஷனை கவனிங்க. அவன் ப்ரொட்டஸ்டே பண்ணல. ஆண்டவரே, வயதான காலத்துல என்ன தெரிந்து கொண்டீங்க, எவ்வளவாய் நான் இந்த வனாந்திரத்திலே வேதனையோடு அலைந்திருக்கிறேன். இந்த வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் இவங்க எனக்கு பணிய மாட்டேன்னு சொல்லி எப்படியெல்லாம் எனக்கு வேதனை செய்தார்கள், எவ்வளவு கஷ்டப்பட்ட. இப்ப வந்து பாலும் தேனும் ஓடுகின்ற அந்த தேசத்திற்கு நீங்க கூட்டிட்டு போறீங்க, அதை பார்க்கும்படியான பாக்கியம் எனக்கு கிடைக்கலையே. அந்த ஜனங்கள் சந்தோஷமாய் அவர்கள் அந்த தேசத்திலே அமர்ந்திருக்கும்படியான பாக்கியம், அதை பார்க்கும்படியான பாக்கியம் எனக்கு கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி வருத்தப்படவே இல்லை.
ஏன் வருத்தப்படவில்லை? ஏனென்றால் அவரை அறிகின்ற அறிவிலே அவன் வளர்ந்திருந்தான். எவ்வளவு வளர்ந்திருந்தான் என்றால், இங்கே இருந்தாலும் அந்த ஆண்டவருடைய சமூகம் எனக்கு மனமகிழ்ச்சியாய் இருக்கிறது. என் நான் வந்து அவ்வுலகத்திற்கு போவேன் என்றாலும் ஆண்டவருடைய சமூகம் எனக்கு மனமகிழ்ச்சியாய் இருக்கும். இந்த மாதிரி வித்தியாசமே இல்லை. வாழ்விற்கும் வாழ்விற்கு பிறகு எனக்கு வரப்போகிற அந்த ஆனந்த பாக்கியத்திற்கும் வித்தியாசமே காண முடியாத அளவிற்கு தேவனுக்கும் அவனுக்கும் அந்த உறவிலே வளர்ச்சி இருந்தது, காதலிலே முதிர்ச்சி இருந்தது. அந்த முதிர்ச்சி இருந்ததினாலே ஆண்டவர் வந்து போதும் இது வா அப்படின்னு சொல்லும் போது அவனுக்கு வருத்தம் இல்லை. எனக்கு ஒரு கதை, சிறு வயதிலே படித்த ஒரு கதை ஞாபகத்திற்கு வருகிறது. ஒரு தாயார் கப்பலிலே பயணித்துக் கொண்டிருந்தார்களாம். அப்போ அந்த காலத்துல வந்து கப்பல் பயணம் வந்து ஆபத்து நிறைந்ததாயிருக்கும். திடீரென்று அந்த கப்பல் வந்து பயங்கரமான புயலினாலே தாக்கப்பட்டது. அந்த கப்பல் வந்து நல்லபடியாய் கரை சேரும்ன்ற நம்பிக்கை நிறைய பேருக்கு போயிடுச்சு. உடனே அந்த கப்பல் தலைவன் எல்லாரையும் கூப்பிட்டு, அவர் அவர்கள் அவங்க அவங்க கடவுளிடத்துல வேண்டுதல் செய்யுங்க, எப்படியாவது நம்ம பத்திரமாய் போய் சேர வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் கண்ணீரோடு வேதனையோடு கதறி அழுது துடித்து ஆண்டவரிடத்திலே தேவனிடத்திலே அவரவர்கள் தெய்வங்களிடத்திலே வந்து விண்ணப்பங்களை சொல்லிக் கொண்டிருந்தார்களாம். கேப்டனும் அவரு அவரு உடைய கடவுள் நம்பிக்கை வைத்து ஏதோ சொல்லிட்டு இருக்காரு. ஒரு தாயார் மட்டும் எந்தவித சலனமும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாய் பாடிக்கொண்டு ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி கொண்டு இருந்தார்களாம். அவர்களுடைய முகத்திலே வேதனையே இல்லையா. அப்போ இந்த கப்பல் தலைவனுக்கு கொஞ்சம் கோபம். ஆனாலும் அந்த கோபத்தின் நடுவிலே இந்த தாயினிடத்துல இருக்கும் இந்த பதட்டமற்ற தன்மைக்கு ரகசியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி வெறுப்போடு அந்த அம்மாவை பார்த்து, எல்லாரும் செத்து கொண்டு இருக்கிறோம், நீ என்ன பாடிக்கொண்டு இருக்கிறாய் அப்படின்னு கேட்டாராம். உடனே அந்த தாயார் சொன்னார்களாம், எனக்கு ரெண்டு பையன் கேப்டன், ஒருவன் வந்து என்னை வழி அனுப்பி வைத்தான் அந்த பக்கம், கடலின் அந்த பக்கத்திலே, லண்டன் எடுத்து வைத்துக் கொள்வோமே, அங்கே வந்து என்னை வழி வழி அனுப்பி வைத்தான். இன்னொரு மகன் நியூயார்க் என்று வைத்துக் கொள்வோம், நியூயார்க் துறைமுகத்திலே எனக்காக காத்து கொண்டிருக்கிறான். நான் இன்னொரு மகன் எனக்கு இருக்கிறது, அவன் ஏற்கனவே மரித்து ஆண்டவருடைய சமூகத்திலே இளைப்பாறிக் கொண்டிருக்கிறான்.
நான் லண்டனை விட்டு புறப்படும் போது நியூயார்க்லே எனக்கு காத்து கொண்டிருக்கிற மகனுடைய ஞாபகம் வந்தது. லண்டன் மகனை பிரிய போகிறோம் என்ற கவலை இருந்தாலும் நான் நியூயார்க்ல இருக்கிற என்னுடைய மகனை அதே மாதிரி நேசிக்கிறதுனால நான் அந்த சந்தோஷம் வந்து இந்த வருத்தத்தை நிறுத்திவிட்டது. அதே மாதிரி நான் ஆண்டவருடைய சமூகத்திலே இளைப்பாரி கொண்டு இருக்கிற மகன், இந்த கப்பல் வந்து நியூயார்க்கை அடைந்தால் நான் வந்து நியூயார்க்ல எனக்காக காத்து கொண்டிருக்கிற மகனை பார்ப்பேன். இந்த கப்பல் நியூயார்க்கை அடையாமல் போகும்படியான சம்பவம் வந்தால் நான் வந்து பரலோக ராஜ்யத்துல இளைப்பாரி கொண்டிருக்கிற என்னுடைய இன்னொரு மகனை பார்ப்பேன். எனக்கு மூன்று மகன்களும் ஒரே மாதிரி தான். அதனால எனக்கு வித்தியாசம் தெரியவில்லை. அதனாலதான் வந்து நான் ஆண்டவரிடத்துல ஜெபித்து இருக்கிறேன், நல்லபடியா நம்ம எல்லாம் போறோம்னு நினைக்கிறேன். ஆனா இது எனக்கு பதட்டத்தை கொண்டு வருவதில்லை. ஏனென்றால் இந்த இந்த ரெண்டுல எந்த முடிவு வந்தாலும் எனக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும் என்று சொல்லி அந்த தாயார் சொன்னாங்க. ஆண்டவர் மோசேக்கும் மோசேக்கு தேவனுடைய தரிசனத்தை இப்படியாய் நாம் வாசித்த பிரகாரம் ஆண்டவர் வெளிப்படுத்தி கொண்டே இருந்ததினாலே, ஆண்டவருக்கும் அவனுக்கும் ஒரு அற்புதமான நட்பு வந்து விட்டதினாலே, அவனை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்திலே அவருடைய பிரசன்னம், இந்த உலகத்தை விட்டு போன பிறகு அவர் கொடுக்க போகிற பிரசன்னம், இந்த இரண்டு பிரசன்னத்திற்கும் வித்தியாசமே அவனுக்கு தெரியாததினாலே அது அவனுக்கு வருத்தமாக இருந்ததில்லை. என்ன ப்ராஜெக்ட் நமக்கு கொடுத்தாலும் அவருடைய பிரசன்னம் வித்தியாசம் இல்லாதபடிக்கு நமக்கு தெரிய வருமானால் அது ஒன்று மட்டும் போதும். அதனாலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரியாளை பார்த்து இப்படி சொன்னார். மரியாள் தன்னிடத்தை விட்டு எடுபடாத ஒரு நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். அந்த நல்ல பங்கு என்ன? மோசே தெரிந்து கொண்ட அந்த பங்கு, அதுதான் முக்கியம். அவரை அறிந்து கொள்ளுகிற அந்த பாக்கியம்தான் முக்கியம். அவருடைய வார்த்தைகளை கேட்டு அவரை இன்னும் இன்னும் அதிகமாய் நம்முடைய வாழ்க்கையிலே அறிந்து கொள்வதுதான் முக்கியம். இந்த நாளிலே தேவனை எப்படியாய் நாம் மோசே அறிந்து கொண்ட மாதிரி அறிந்து கொள்கிறோமா? மரியாள் அவரை உணர்ந்து கொண்ட மாதிரி அவருடைய வார்த்தைகளை கேட்டு அவருடைய சமூகத்திலே சந்தோஷப்பட்டு அவரிடத்திலே ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டு இருக்கிறோமா என்ற கேள்விகளை நம்மிடத்திலே கேட்போம். ஆண்டவரே, இந்த உலகத்தில் இருந்தாலும் சரி, இந்த உலகத்தை விட்டு நான் கடந்து போனாலும் சரி, என்னை பொறுத்த வரைக்கும் உடைய சமூகம் ஒரே மாதிரியா இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் நமக்கு இருக்குமா?
நமக்கு இருக்கிறதா என்று நம்மை கேட்டுக்கிறோம். அப்படி இல்லட்டா ஆண்டவரே, மோசேக்கு வெளிப்படுத்தின மாதிரி எனக்கும் உம்மை வெளிப்படுத்துங்க. என்னுடைய வாழ்க்கையில இருக்கும் கசப்புகளை எல்லாம் எடுத்து போடுங்க. என்னுடைய வாழ்க்கையில இருக்கும் கோபத்தை எல்லாம் எடுத்து போடுங்க. எப்பொழுதும் உம்முடைய சமூகத்துல என்ன நடந்தாலும் சரி, என்ன ப்ராஜெக்ட் கொடுக்கப்பட்டாலும் சரி, அதனுடைய முடிவு உம்மை அறிந்து கொண்ட அறிவிலே நான் வளர்ந்து இருக்கிறேனா என்பதை மாத்திரம் பார்க்க எனக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்திலே கேட்கிறேன் நல்ல பிதாவே.
ஆமென்.
இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். கரம் பிடித்த நாயகரே, கரம் பிடித்த நாயகரே, கைவிடாத தூயவரே, கைவிடாத தூயவரே, உம் பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். ராஜா உம் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. ராஜா உம் பிரசன்னம் போதுமையா.